சிந்திச்சு பாருங்க. நான் முதலமைச்சர் இருந்த பொழுது கடுமையான வறட்சி, குடிப்பதற்கு கூட தண்ணி இல்லை அந்த காலகட்டம். அடுத்தது கஜா புயல், கடுமையான புயல், வெள்ள சேதம், அத்தனை பயிர்கள் அழிஞ்சு போச்சு. அதுக்கு பிறகு கொரோனா, யாரையும் வீட்டை விட்டே வெளியேற முடியல. ஒரு வருஷம் வீட்டில் தான் இருந்தீங்க. இப்படிப்பட்ட காலத்தில் கூட விலைவாசி உயர்ந்ததா? கட்டுப்பாட்டில் வச்சிருந்தல. ஏன் இன்னைக்கு விலைவாசி உயர்ந்திருக்கு? திறமையற்ற முதலமைச்சர், நிர்வாக திறமை இல்லாத ஒரு முதலமைச்சர், பொம்மை முதலமைச்சர். நாட்டை ஆளுகின்ற காரணத்தினாலே, நாட்டு மக்களுடைய பிரச்சனையை தெரியாத காரணத்தினாலே, என்ன நாட்டு நடப்பு நடக்குதுன்னே தெரியாத ஒரு முதலமைச்சர் இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின். அதனாலதான் இவ்வளவு விலை உயர்ந்து விட்டது. அதிமுக ஆட்சி இருக்கின்ற போது பல்வேறு சோதனையான நேரத்தில் கூட விலைவாசி உயரல. இன்னைக்கு திமுக ஆட்சியில் விலைவாசி உயர்ந்திருக்குது. கொரோனா காலம், வருமானம் கிடையாது அரசாங்கத்துக்கு, கடையெல்லாம் மூடி கிடந்தது, ஜிஎஸ்டி வருமானம் இல்லை, தொழிற்சாலை மூடி இருந்தது, வருமானம் இல்லை, பெட்ரோல் பங்க் எல்லாம் மூடி இருந்தது, பெட்ரோல் பங்க் பூரா மூடி இருந்தது, அங்கே வருமானம் இல்லை, வாட் வரி கிடையாது, பத்திரப்பதிவு நடக்கல, வருமானம் கிடையாது, ரோட் டாக்ஸ் கிடையாது, கலால் வரி 11 மாசம் பிராந்தி கடையெல்லாம் மூடியாச்சு, எங்கேயும் திறக்கல, வருமானம் இல்லை. அப்படி இருக்கின்ற போது கூட விலைவாசி உயராமல் பாதுகாக்கப்பட்ட அரசாங்கம்.